MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது முனைவர் வே தமிழ் நாயகம் அவர்கள் எழுதிய உலகின் முதல் வேதியியல் விஞ்ஞானி போகர் சித்தர் கட்டுரையிலிருந்து போகர் சித்தர் பற்றியும் போகர் சித்தர் உருவாக்கிய முருகனின் நவபாசான சிலை பற்றியும் இப்போது பார்க்கலாம். சீனா சென்று பழனி திரும்பிய போகர் ஒரு மனிதன் சித்தர்களைப் போன்று எண்ணூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு மூலிகை கலவையை தயார் செய்தார். அப்படி பத்து வகையான விசேஷ பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் தசபாசானம் எனும் பூம்பாறை. இச்சிலையை பழனியில் பிரதிஷ்டை செய்ய போகர் தயாராகி கொண்டிருந்த நிலையில் அவர் முன் தோன்றினார் நாரத முனிவர். கர்மாவின் அடிப்படையில் மனிதனின் ஆயுள் இருக்க வேண்டும். மாறாக அவனது ஆயுளை எண்ணூறு ஆண்டுகள் உயர்த்தினால் மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும், தவறுகள் ஏற்படும். எனவே மனிதனின் உடல் பிணிகளை மட்டுமே நீக்கி நல்ல மன ஆரோக்கிய உடல் ஆரோக்கியம் பெறும் வகையில் ஒன்பது பாசானங்களை கொண்டு நவபாசான சிலையை செய்து பழனியில் பிரதிஷ்டை செய்ய சிவபெருமான் கூறியுள்ளதாக போகரிடம் கூறுகிறார் நாரதர். அதன்படி நவபாசான சிலை செய்து பழனியில் பிரதிஷ்டை செய்கிறார் போகர். இந்த புராண நிகழ்வில் நினைவு கூறும் விதமாக பழனி மூலஸ்தானத்தில் வலதுபுறத்தில் நாரதருக்கு சிலை இருப்பதை இப்பவும் பார்க்கலாம். பழனியாண்டவர் சிலையை உருவாக்க போகர் பயன்படுத்தியது நவபாசானம். அதில் வீரம், பூரம், ரசம், வாதிலிங்கம், கந்தகம், கௌரி பாசானம், வெள்ளை பாசானம், மிருதார் சிங் மற்றும் சிலாஜித் ஆகியன அடங்கியுள்ளன. இவற்றுடன் சில வஸ்துகளையும் மூலிகைகளையும் கலந்து திரவ நிலை குழம்பை உறுதியான திடப்பொருளாக மாற்றியிருக்கிறார் போகர். இன்றைய நவீன அறிவியலின் கொடிய விஷங்களை பட்டியலிட்டால் அதில் நான்காவது இடத்தில் இருப்பது பாதரசம். அப்படிப்பட்ட பாதரசத்தை சுத்தி செய்து நவபாசான சிலை செய்ய முக்கிய பொருளாக அவர் கையாண்டிருப்பது பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. நவபாசான சிலை செய்யப்பட்ட விதத்தை சற்று விரிவாக பார்க்கலாமா? நவபாசானம் மட்டுமே கலந்து சிலை செய்தார் போகர் என்று எல்லோரும் நினைத்திருப்போம். ஆனால் அது உண்மையில்லை. நவபாசானத்தோடு எண்பத்தி ஓரு வகையான வஸ்துக்கள் கலந்திருக்கிறார். எண்பத்தி ஓரு சித்தர்கள் சிலை செய்ய உதவி செய்திருக்கிறார்கள். இந்த கலவையை ஒன்பது விதமான எரி பொருட்களை கொண்டு காய்ச்சி எண்பத்தி ஓரு முறை வடிகட்டி சுத்தி செய்ததாக போகர் பாடல்கள் மூலம் அறியப்படுகிறது. பாசான கலவையில் லிங்கம், செந்தூரம், பாதரசம், ரசகற்பூரம், வெடிவுப்பு, பாறையுப்பு, சவுட்டுப்பு, வாழையுப்பு, எருக்கம்பால், கள்ளிப்பால், வெண்காரம், சங்குப்பொடி, கல்நார், பூநீர், கந்தகம், சிப்பி, பவளம், சுண்ணாம்பு, சாம்பிராணி, இரும்பு, வெள்ளியம், அரிதாரம், குன்றிமணி உள்ளிட்ட பல்வேறு வேதிப்பொருட்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறாக நவபாசான சிலை செய்யும் போது போகர் மற்றும் எண்பத்தி ஓரு சித்தர்கள் சுவாசிக்க கூடாது. காரணம், இவை அனைத்தும் கடுமையான விஷத்தன்மை கொண்டவை. எனவே குறிப்பிட்ட நாளிகைகள் மூச்சை அடக்கி சிலை செய்து முடித்திருக்கிறார் என்பதை நினைக்கும் போது மலைப்பாக இருக்கிறது. ஒரு தாவரத்தில் என்ன தனிமம் உள்ளது, அதன் தன்மை என்ன, அதன் மருத்துவ குணம் என்ன என்பதை மிக துல்லியமாக அறிந்து வைத்து அவற்றை கொண்டு நவபாசான சிலை செய்திருக்கும் போகர் உலகின் முதல் வேதியியல் விஞ்ஞானி என்று நாம் பெருமை கொள்ள வேண்டும். நன்றி நேயர்களை, மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆன்மீக தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.